திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி காவல் ஆணையரகம் சார்பில் பொதுமக்களின் புகார்களை கேட்டு குறைகளை தீர்த்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆவடி வைஷ்ணவி நகரில் உள்ள கன்வென்ஷன் சென்டரில் மக்களுடன் ஆவடி காவல் ஆணையரகம் அவர்களது குறைகளை கேட்டு தீர்த்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆவடி மாநகர காவல் கூடுதல் ஆணையர் ராஜேந்திரன் தலைமையில் இருபத்தைந்து காவல் எல்லைக்கு உட்பட்ட பொதுமக்களிடம் குறைகளை கேட்கும் கூட்டம் நடந்தது. ஆவடி காவல் ஆணையர் சங்கர் விடுப்பில் இருந்ததால் கூடுதல் ஆணையராக பொறுப்பில் உள்ள ராஜேந்திரன் தலைமையில் தமிழ்நாடு காவல்துறை கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஆவடி ஆணையரக சட்ட ஒழுங்கு டிசி ஐமத் ஜமால் உடன் பங்கேற்று மனுக்களை பெற்றுக்கொண்டு விசாரணை செய்தார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் உள்ள காவல்துறை கன்வென்ஷனல் சென்டரில் ஆவடி ஆணையரக கட்டுப்பாட்டில் உள்ள செங்குன்றம், மீஞ்சூர், காட்டூர், சோழவரம், எண்ணூர், மணலி, srmc, Thiruverkadu, Nazarethpettai, Vellavedu, Pattabiram, Thirunindravur, Muthapudupettai, Avadi, Thirumullaivoyal உள்ளிட்ட இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட காவல் நிலையங்கள், சிசிபி ஒன், சிசிபி இரண்டு ஆகிய பிரிவில் இயங்கி வரும் காவல்துறையினர் பங்கேற்கும் குறைதீர் நாள் கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் வந்திருந்து தங்களது புகார்களை தெரிவித்து நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினர். புகாரை பெற்றுக்கொண்ட உயர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர்.